அதை புறக்கணிக்கின்றார் பெருமை இருக்கிறது மக்களை அவமதிக்கிறார் நான் பெரியால் நான் பெரியால் என்று மக்கள் அவமதிச்சு தன்னைத்தான் பெரியாளா நினைச்சால் அது பெருமை இதுல இருந்து விடுபட்டால் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு மனிதனை மதித்து நடந்தால் அந்த மனிதர் கிபர்ல இருந்து விடுபடுவார் ரெண்டாவது மோசடி துரோகம் உங்களை நம்பி இதை சொன்னேன் நாலு பேர்ட்ட சொல்லிட்டீங்க உங்களை நம்பி இந்த காசை தந்தேன் ஏமாத்திட்டீங்க உங்களை நம்பித்தான் இதை செஞ்சேன் மோசடி கணவன் மனைவிக்கு மனைவி கணவனுக்கு எப்படி மோசடி செய்தாலும் அந்த மோசடிக்குள்ள வரும் மூன்றாவது அதை எவ்வளோ பெரிய அமல் செஞ்சுட்டு போனாலும் எவ்வளோ பெரிய விவாதம் செஞ்சாலும் கடனோட மரணிச்சா சொர்க்கம் கிடையாது கடனோட ஒருவர் மரணித்தால் சொர்க்கம் கிடையாது